புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் ஆறாம் தேதி மாலை முதற்கட்ட பட்டியல் அறிவிக்கப்படும் முதற்கட்ட அறிவிப்பு என்றால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான மாவட்ட செயலாளர்கள் இறுதி செய்யப்படும் ஏற்கனவே உள்ள நூத்தி நாற்பத்தி நாலு பேர் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட வேண்டிய தொண்ணூறு மாவட்டங்களுக்கான பட்டியல் இந்த தொகுதிகளுக்குமான மாவட்ட செயலாளர்கள் பட்டியலுடன் சில மாவட்டங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் செயலாளர் பொருளாளர் செய்தி தொடர்பாளர் மாவட்ட துணை செயலாளர்கள் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் என முழுமையான நிர்வாக பட்டியல் சில மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்படும் அந்த நூற்றி நாற்பத்தி நான்கு பேரில் தவிர்க்க முடியாத காரணங்களால் சிலர் விடுவிக்கப்படலாம் அப்படி விடுவிக்கப்படுகிறவர்களுக்கு மாற்றாக புதிதாக நியமிக்கப்படுகிறவரின் நியமிக்கப்படுகிறவர்களின் பெயர்கள் உட்பட இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்ட தொகுதி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சில மாவட்டங்களுக்கான ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகிகளின் பெயர்கள் அத்துடன் மண்டல செயலாளர்கள் மண்டல துணை செயலாளர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் என இந்த பட்டியல் முதல் கட்ட பட்டியலாக அறிவிக்கப்படும்